ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். என்னால் அடுத்த.
அத்தியாயம் பதினெட்டு. எதிர் எதிரே நின்ற இருவரின் முகமும் உள்ளுக்குள் எரிமலையை சுமந்து கொண்டிருந்தது. கேசவனின் சிந்தனை முழுவதும் ஹசன் சகோதரர்களை எப்படி மடக்குவது என்று ஓடிக்கொண்டிருந்தது. கார்த்தி, அவனுங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், ஃபேக்ட்ரி லேபரர்ஸ் என்று ஒரு இடம் விடாமல் நம்ம ஆட்களை உள்ளே புகுந்து ஆட சொல்லு. நம்ம கட்டுப்பாட்டை மீறி அவனுங்க எங்கேயும் நடமாட முடியாதபடி செய். அவன் சொன்னதும் சற்றே யோசனையுடன் அதனால் சக்திக்கு என்று முடிக்க விடாமல், எதுவும் ஆகாது, ஆகவும் விடமாட்டேன், சொன்னதை செய் என்றான். அதன்படி அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஹசன் சகோதரர்களிடம் கூட்டணி வைத்திருப்பவர்கள் முழுவதும் அவர்களிடம் சத்தம் போட ஆரம்பித்தனர். அவர்களின் வீடுகளில் யாரோ புகுந்து தாக்குதல் நடத்துவதாக தகவல் தந்தனர். அதே போல அவர்களது தொழிற்சாலையில் திடீரென்று கலவரம் வெடித்து வேலை நிறுத்தம் செய்யப்பட்டது. அவர்களது அலுவலகத்தில் டாக்குமெண்ட்ஸ் வைக்கப்பட்டிருந்த அறை தீப்பற்றி கொள்ள அந்த இடமே அல்லோகலப்பட்டது. அனைத்தும் எதனால் என்று தெரிந்தவர்கள் உடனே கேசவனை அழைத்தனர். என்ன மிஸ்டர் ஆதி, நாங்கள் யாருன்னு தெரியாமல் எங்ககிட்ட விளையாடி பார்க்குறீங்களா? உங்கள் ஒய்ஃப் எங்கிட்ட இருக்கிறது மறந்து போச்சா? அவனோ சிறிதும் அலட்டி கொள்ளாமல், என் ஒய்ஃபை தூக்குனதுக்கு தான் இந்த பிரச்சனை. அவன் மேலே கையை வைக்க நினச்சா ஒருத்தன் கூட ஒருத்தன் உயிர் கூட உடம்புல தங்காது. அவர்களோ அப்பொழுதும் புரிந்து கொள்ளாமல், எங்களை பற்றி தெரிந்து கொள்ளாமல் பேசுகிறீர்கள் மிஸ்டர் ஆதி. இங்கே உள்ளவர்களை கேட்டு பாருங்க, நாங்கள் ரொம்ப கொடூரமானவங்க. அவர்கள் புரிந்து கொள்ளப் போவதில்லை என்று புரிந்து கொண்டவன், நீ பொழப்பு நடத்த ரவுடியானவன், நானெல்லாம் பிறந்ததே ரவுடியாகத்தான். தேவையில்லாமல் சக்தி மேலே கை வச்சிட்ட, விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும் என்று கூறிவிட்டு ஃபோனை அணைத்தவன் அவளை எந்த இடத்தில் வைத்திருப்பார்கள் என்று அலசி ஆராய ஆரம்பித்தான். கடத்தப்பட்டு நேரத்திலிருந்து மயக்க மருந்தின் வீரியத்தில் மயங்கி கிடந்தவளுக்கு மெல்ல விழிப்பு வர அறையின் இருட்டு பயமூர்த்தியது. முதலில் தான் எங்கிருக்கிறோம் என்று புரியாமல் தவித்தவளுக்கு தனது கைகளும் வாயும் கட்டப்பட்டிருப்பதை வைத்து கடத்தப்பட்டிருக்கிறோம் என்று புரிந்தது. மதியம் நடந்தவைகள் எல்லாம் நினைவிற்கு வர தன்னை மீறி கண்ணீர் கன்னங்களில் வழிய, சாரி ஆதி, உங்களை மனதார என் மனம் ஏற்றுக்கொண்டு விட்டது. அதை நான் உணர எனக்கு இத்தனை நாட்கள் ஆகியிருக்கு. அதனால் ஆனால் நான் உணர்ந்த நேரம் இந்த விதி என்னை உங்களிடமிருந்து பிரித்து வச்சிருச்சு என்று வருந்தினாள். அதே சமயம் நீங்கள் கட்டாயம் என்னை விட்டு கொடுக்க மாட்டீங்க, என்ன ஆனாலும் ஆதிகேசவனின் மனைவியா தைரியமாக நான் காத்திருப்பேன் என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டவள் சுற்றுப்புறத்தை ஆராய்ந்தாள். மையிருட்டு எங்கும் பரவி இருக்க அது எந்த இடம் என்று கூட கண்டுபிடிக்க வழியில்லாமல் இருந்தது.
தான் அமைதியாக இருப்பது நல்லதில்லை என்று உணர்ந்தவள் மெல்ல நாற்காலியை சப்தமில்லாமல் நகர்த்தி அருகே எதுவும் தட்டுப்படுகிறதா என்று ஆராய்ந்தாள். அன்றைய சோர்வு முழுவதும் அவளை தாக்க அவளால் அதிகமாக செயல்பட முடியாமல் இருந்தது. அந்த சமயம் எங்கோ இருவர் பேசும் குரல்கள் கேட்க யாரோ அங்கே வருகிறார்கள் என்று உணர்ந்து கொண்டு மயக்கத்தில் இருப்பது போல சரிந்தமர்ந்து கொண்டாள். இருட்டின் நடுவே கதவு திறக்கும் ஓசை கேட்க இருவரின் குரல் அருகே கேட்க ஆரம்பித்தது. சட்டென்று அறையில் வெளிச்சம் பரவ அவளின் அருகே இருவர் வந்து நிற்பதை உணர்ந்தாள். என்ன இன்னும் மயக்கத்திலே இருக்கா? சரியான சோனியா இருக்கா? இந்த மருந்து வச்சதுக்கே இப்படி கிடக்கிறா? அவர்கள் இருவரும் அந்த ஊர்க்காரர்கள். கிரியோல் மொழியில் அவளை பற்றி பேசிக் கொண்டிருப்பதை கவனித்து கொண்டு மிகுந்த கவனத்துடன் மயக்கத்தில் இருப்பது போல அமர்ந்திருந்தாள். அவள் முன்னே ஒருவன் குனிந்து பார்த்துவிட்டு, ஒரிஜினல் மயக்கம்தான், வா நாம் ரெண்டு பேரும் போயிட்டு இன்னும் ரெண்டு பெக்கு போட்டுட்டு வருவோம், அடுத்து என்ன ஆர்டர் வருதுன்னு தெரியாது, நாம் எதுக்கும் ரெடியாக இருக்கணும் என்றபடி கதவருகே சென்று விட்டார்கள். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அரைகுறையாக கண்களை திறந்து அந்த அறையை அவதானித்து கொண்டாள். எந்த இடத்தில் என்னென்ன இருக்கிறது என்பதை பார்த்து கொண்டாள். அவர்கள் சென்றதும் அவசரமாக நாற்காலியை நகர்த்தி கொண்டு அறையின் மூலைக்கு சென்றாள். அவளது மனம் முழுவதும் எந்த சேதாரமும் இல்லாமல் ஆதியிடம் செல்ல வேண்டும் என்பதுதான். தன்னுடலில் எப்படி அத்தனை வலு வந்தது என்று அவளுக்கே புரியவில்லை. அங்கிருந்த ஒரு மேஜையின் கூர்முனையில் தனது கட்டுக்களை அவிழ்க்க முயன்றாள். மனமோ ஆதியிடம் செல்ல வேண்டும் என்று ஜபம் செய்ய ஆரம்பித்திருந்தது. அதே நேரம் கேசவனும் சக்தி இருக்கும் இடத்தை அறிந்து கொண்டு விட்டான். கார்த்தியை மட்டும் அழைத்து கொண்டு கிளம்பிவிட்டான். ஹசன் சகோதரர்களுக்கும் அவன் அந்த இடத்தை கண்டுபிடித்து விட்டான் என்று தெரிந்து போக அவளை அங்கிருந்து மாற்றியாக வேண்டும். அதனால் அவர்களும் கேசவனுக்கு முன்பு சென்றாக வேண்டும் என்கிற வேகத்துடன் அவர்கள் அந்த இடத்தை அடைந்துவிடும் வேகத்தோடு சென்றார்கள். சக்தியும் எப்படியாவது சீக்கிரம் தனது கட்டுக்களை அவிழ்த்துவிட வேண்டும் என்கிற வேகத்தோடு பரபரவென்று கையை அசைத்து அறுத்துவிட முயன்றாள். அவளின் வேகத்திற்கு கயிறு ஒத்து வரவில்லை என்றாலும் சிறிதளவு அருந்து இடம் கொடுக்க அதை வைத்து தனது கைகளை விடுவித்து விட்டாள். பின்னர் கால்களையும் விடுவித்து கொண்டவள் நாற்காலியை நகர்த்தி முன்ன முன்னர் அமர்ந்திருந்த இடத்திற்கு தூக்கி கொண்டு சென்று கயிற்றை கொண்டு கட்டியிருப்பது போல தோற்றத்தை உருவாக்கி கொண்டு அமர்ந்து விட்டாள். அவளது நல்ல நேரம் அனைத்தையும் முடிக்கும் நேரம் கதவருகே குரல் கேட்கத் தொடங்கியது. இனி மயங்கியது போல நடிக்க தேவையில்லை என்றெண்ணி கதவை பார்த்த வண்ணம் நிமிர்ந்தமர்ந்தாள். ஹசன் சகோதரர்கள் மிகவும் பரபரப்பாக அங்கே நின்றிருக்க உடனே சக்தியை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு உள்ளே நுழைந்தனர். மயக்கம் தெளிந்து அமர்ந்திருந்த சக்தியை பார்த்து கொண்டே உள்ளே வந்தவர்கள் அவளது கட்டுக்களை சீக்கிரம் அவிழ்த்து விடும்படி ஆட்களிடம் கூறினார்கள்.
சகோதரர்கள் இருவர் தவிர மேலும் இருவர் இருக்க வாயிலின் வெளிப்புறம் மற்றும் இருவர் நின்றிருந்தனர். தனது கட்டுக்களை அவிழ்க்க முயலும் போது தன்னை விடுவித்ததை கண்டு கொள்வார்கள் என்றெண்ணி உடனே முடிவெடுத்து அவர்கள் தன்னிடம் நெருங்கும் முன்னே படார் என்று பாய்ந்து அவர்களை தள்ளிவிட்டு ஓடியிருந்தாள். அதை எதிர்பார்க்காதவர்கள் திகைத்து ஒரு நிமிடம் நிற்க அதை பயன்படுத்தி காம்பவுண்டையும் தாண்டியிருந்தாள். சகோதரர்கள் சுதாரித்து கொண்டு அவளை பிடிக்கும்படி கத்தினர். அவளோ உயிரை கையில் பிடித்து கொண்டு என் ஆதி கிட்ட போயிடணும், என்ன நடந்தாலும் சரி இவனுங்க கிட்ட சிக்கக்கூடாது என்று ஓட ஆரம்பித்திருந்தாள். அவர்கள் அவளை துரத்த என்னதான் வேகமாக ஓடினாலும் அவளின் சோர்வு சீக்கிரம் அவர்களின் கையில் தள்ளிவிடும் நிலைக்கு இருந்தது. அதை புரிந்து கொண்டவள் எப்படியாவது அவர்களிடம் சிக்காமல் போக வேண்டும் என்கிற எண்ணத்துடன் பல்லை கடித்து கொண்டு முழு வேகத்துடன் ஓடியவள் எதிரே வந்த காரை பார்க்கவில்லை. அந்த கார்காரனும் திடீரென்று ஒரு பெண் கண்மண் தெரியாமல் ஓடி வருவாள் என்று எதிர்பார்க்காததால் அவன் வளைத்து திருப்பும் முன் பலத்த வேகத்துடன் மோதி இரத்த வெள்ளத்தில் சாய்ந்தாள். அவன் அதிர்ந்து நின்றுவிட அவர்களின் பின்னே வந்த காரிலிருந்து கேசவன் இறங்கி ஓடி வந்துவிட்டிருந்தான். யாரோ ஒரு பெண் என்று எண்ணி பதட்டத்துடன் வந்தவனுக்கு இரத்த வெள்ளத்தில் தன்னவளை பார்த்ததும் அந்த நிமிடம் இதயம் நின்று போனது. கேசவனை அங்கு பார்த்ததும் அவளை துரத்தி வந்தவர்கள் பயந்து பின்னே போக கார்த்தியும் காரை நிறுத்திவிட்டு அங்கு வந்திருக்க சக்தியை இரத்த வெள்ளத்தில் பார்த்த அவனுமே திகைத்து நின்றுவிட்டான். பின்னர் முதலில் சுதாரித்து கொண்டவன், கேசவா சீக்கிரம் சக்தியை தூக்கு என்று கத்தினான். கார்த்தியின் குரலில் சுதாரித்து கொண்டவன் குனிந்து தன்னவளை தூக்க முகமெங்கும் ரத்தம் வழி வழிவதை பார்த்து கலங்கி போக அதுவரை மயங்கி இருந்தவளோ தன்னவனின் தொடுகையை உணர்ந்து கொண்டவள் உங்ககிட்ட வந்துட்டேன், என் ஆதிக்கிட்ட வந்துட்டேன் என்று கூறியபடி மயங்கிச் சரிந்தாள். அவள் அப்படி சொன்னதும் உருகி போனவன் அவளை தூக்கி கொண்டு தங்களது காரை நோக்கி நடக்க சிறிது தூரம் சென்று பின்பக்கம் திரும்பி துரத்தி வந்தவர்கள் அனைவரையும் தன் கூரிய விழிகளால் அளவெடுத்து கொண்டு சக்தியுடன் காரில் ஏறி அமர்ந்தான். அவன் பார்வை சொன்ன செய்தியை படித்து படித்தவர்களின் நெஞ்சுக்கூடு காலியானது. நிச்சயம் தங்களை அவன் சும்மா விடமாட்டான் என்பதை புரிந்து கொண்டார்கள். புயல் வேகத்தில் கார் சீறிப்பாய தன்னவளை நெஞ்சோடு அணைத்தபடி அமர்ந்திருந்தவனின் மனம் முதன் முறையாக இறைவனிடம் கோரிக்கை வைத்தது. நான் செய்த பாவங்களுக்கு எல்லாம் தண்டனையாக என்னவளை என்னிடமிருந்து பிரித்து விடாதே. நான் அவளுடன் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று ஆவலுடன் காத்திருக்கிறேன். தயவு செய்து அவளை எனக்கு திருப்பிக் கொடு என்று பிரார்த்தித்து கொண்டிருந்தான். கார்த்தி கண்ணாடி வழியாக நண்பனை பார்க்க கேசவனின் பார்வை முழுவதும் சக்தியின் மீதே இருந்தது. எதற்காகடி என் வாழ்வில் வந்தாய்? எனக்காக என்று யோசி யோசிக்க அரவணைக்க யாருமில்லாமல் வாழ்ந்தே மடிந்து போயிருப்பேன். உனக்கான அனைத்தையும் பறித்த என்னை ஏன் ஏற்றுக்கொண்டாய்? நீ என் வாழ்வில் வராமல் இருந்திருந்தால் யார் கையாலோ குத்து வாங்கி இறந்து போயிருப்பேனே. இப்படி பாதியில் விட்டு போகவா என் வாழ்க்கையில் வந்தாய்?
என்னை பார்க்காமல் இருந்திருந்தால் எங்காவது நன்றாக இருந்திருப்பாய். இப்பொழுதும் என்னால் தானடி இந்த நிலைமை. நீ பிழைத்து வா. ஆனால் நான் வேண்டாம் உனக்கு. நல்லவன் ஒருவனுக்கு திரும திருமணம் முடித்து அமைதியான வாழ்க்கையை ஏற்றுக்கொள். நான் வேண்டாமடி உனக்கு. என் வாழ்நாள் முழுவதும் உன் நினைவுகளோடு வாழ்ந்து முடித்து விடுவேன். அவனுக்காக அவனுடன் வாழும் ஆ ஆசையுடன் ஏற்றுக்கொண்டவளின் மனம் புரியாது கேசவன் அவளுக்கான நல்லதாக வேறொன்றை சிந்தித்து விட்டான். அவள் அதை ஏற்றுக்கொள்வாளா? தனது காதலால் அவனை காப்பாற்றிக் கொள்வாளா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.